Hi friends, RD channel Kubera Sai சேனலுக்கு உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஒரு அழகான மிராக்கல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். யாரோட மிராக்கல் ஸ்டோரினா என்னோட மிராக்கல் ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாபா எப்படி வந்தார், ஸ்பிரிச்சுவல்னா என்ன, எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி புரிஞ்சுது, நான் எப்படி அந்த ஸ்பிரிச்சுவலை பார்க்குறேன், எந்த மாதிரி நோக்கத்தில் பார்க்குறேன் அப்படின்ற இதெல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ஒரு 2-3 பார்ட்டில் முடிஞ்சிரும். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் உங்களுக்குலாம் என்ன யூஸ்ன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே கிடையாது. நாம இதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல விஷயம் ஏதாவது ஒன்று தென்படும். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, கமெண்ட்ல வந்து டிப்ரெஷனாக இருக்குது அது மாதிரிலாம் சொல்கிறீங்க. ஸோ இதை நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மிராக்கல் ஸ்டோரியிலேருந்து உங்களுக்கு என்ன தெளிவு கிடைச்சதுன்றது உங்களுடைய வேல்யூபிளான ஃபீட்பேக்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எனக்காக ஃபீட்பேக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட மிராக்கல் ஸ்டோரி முடிஞ்சால் இந்த மெயில் ஐடியில் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இல்லை யாராவது மிராக்கல் ஸ்டோரி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்க. இல்லை எனக்கு மெயில் ஐடி இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அவங்க வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சொல்லும் போது தான் நம்ம இன்னும் மக்கள்கிட்ட சென்ட் பண்ணும்போது இந்த வாழ்க்கை வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரும்ன்றது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சரி வாங்க நம்ம என்னோட மிராக்கிள்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2014லாம் 2013 அண்ட் 14ஸில் வந்து நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாபாவோடைய விஷயங்கள் பரவலாக பேசப்பட்டது. நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டே இருந்தது. இந்த மாதிரி பாபா வந்து மிராக்கல் பண்றாங்க, ஒரு ஒரு ஸ்டோரியும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனா எனக்கும் காதுல விழுந்தது மிராக்கல் ஸ்டோரி. ஒரு கதை, ஒரு புக்கில் எப்படி நம்ம ஒரு கதையா படிப்போமோ அப்படி மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுது. மற்றபடி எனக்கு உள்ள இறங்கவே இல்லை. பாதி பேருக்கும் இதே மாதிரி தான் நிலமை. எல்லா மிராக்கல் ஸ்டோரியும் கேட்குறோம், ஆனால் உள்ள யாருக்கும் இறங்கவே இல்லை அப்படின்றது தான் நான் நம்புறேன். ஏன்னா எல்லாரோட ஃபீட்பேக்ஸும் பார்க்குறேன். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நான் வந்து 13, 14 வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூடலாம் பாபா கோயிலுக்கு போகிறேன். இந்த நல்லது நடந்தது, அந்த நல்லது. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா, பாபாவை நான் ஈர்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னாக்கா, நான் வந்து காலேஜ்ல இருந்து நேராக வந்து காலேஜில் நேராக பார்க்குறேன். அங்கே ஒரு பாபா கோயில் இருக்கும். அந்த பாபா கோயிலுக்கு நான் எப்பயுமே போகணும் போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவேன். ஐயோ அந்த ஜன்னல்லேருந்து நான் அந்த பாபாவை பார்த்துட்டு, ஐயோ அந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குமே, சந்தோஷமா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் போலாண்டி போலாண்டின்னு சொல்லுவாங்க. பட் அது வந்து கொஞ்சம் தொலைவாக இருந்தது காலேஜ் விட்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எப்போ நான் அந்த காலேஜுக்கு போனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலேஜ் விட்டு அந்த பாபா கிட்ட போனேன் அப்படின்னாக்கா, காலேஜ் முடியிறப்ப தான் போனேன். நான் லாஸ்ட்டாக ஃபைனல் இயர் படிக்கும்போது தான் நான் போனப்ப போயிட்டு இந்த மாதிரி நான் எல்லாமே ட்ராவல் பண்ணுவேன், ஃப்ரெண்ட்ஸு கூட போவேன். ஆனால் பாபாவை கும்பிடுறதுக்கு முன்னாடி நான் சிவன் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் கும்பிடும்போது நான் அது பழகியிருக்கேன். பட் இந்த பாபாவை கும்பிடும்போது என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கவே இல்லை. சீரியஸாக சொல்கிறேன், எதுவுமே நடக்கலை. நான் இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நானும் பண்ணேன், எனக்கு நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட லைஃப்பில் எதுவுமே அந்த மாதிரி ஒரு மிராக்களோ எதுவுமே நான் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெறும் இந்த மாதிரி கோவில் பாடுறது, கோவிலை மட்டும்தான் நான் ஈர்த்துட்டு இருந்தேன். பாபா எந்த மாதிரி கோயிலில் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கோயிலுக்கு மட்டும் நான் போயிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து கேள்விகள் தான் அதிகமாக வரும். இதெல்லாம் எப்படி பண்ணுவார் பாபா, இதெல்லாம் செய்வாரா, இதெல்லாம் நடக்குமா, அந்த மாதிரி என்னோட ஃபேமிலிலேயே நிறைய தீவிரமாக இருக்கிறவங்கன்னா பாபா நிறைய விஷயங்கள் வந்து ரியலாகவே நடந்துருந்தது. ஆனால் எனக்கு அந்த விஷயம் நடக்கவே எதுவுமே நடக்கல. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, என் ஃப்ரெண்டு கூட வந்து பாபா கோயிலுக்கு நான் போகும்போது நாங்கள் காலைல பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ என்னோட ஒரு பர்த்டே வந்தப்போ என்னோட ஃப்ரெண்டு எனக்கு வந்து பாபா வந்து ஒரு ஸ்டாச்சு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. எனக்கு கிஃப்ட்டு வந்ததே தவிர ஓகே ரொம்ப thanks, ஏன்னா எனக்கு பிடிச்சதுன்ட்டு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு பெரிய அதில் ஒரு விஷயமும் எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் பெரிய எக்ஸைட்மெண்ட்டோ எதுவுமே நான் ஆகலை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் நியூ இயர் அப்போ நான் ஃப்ரெண்ட்ஸு கூட போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, ஃப்ரெண்ட்ஸு கூட நியூ இயர் அப்போ நாங்கள் போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 108 ஓம் சாய்ராம் எழுத சொல்கிறாங்க. உங்களோட பிரார்த்தனைகள் என்னவோ அதை எழுதி நீங்கள் பண்ணுங்க. சமாதி மாதிரி ஒரு இடத்த ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ எழுதுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் எழுதுறோம், எல்லாருமே எழுதுறாங்க. ஆனால் எனக்கு உண்மையாக சொல்கிறேன், அந்த எனக்கு இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதுறேன். ஆனால் என் மனசுல நம்பிக்கை கிடையாது, எதுவுமே இல்லை, எந்த விஷயமே கிடையாது. ஆனால் நான் எழுதுறேன், இதெல்லாம் நடக்குமா, பாபா இப்படிலாம் செய்வாரா, இந்த மாதிரி கேள்வி மட்டுமே இருக்குதே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. பாபாவை பார்க்குறேன், கிட்ட போகிறேன், வரேன், எதுவுமே அப்போ கூட அந்த மாதிரி நான் கேட்ட வேலை எதுவுமே நடக்கவே இல்லை. ஸோ அப்போ நான் கோயிலுக்கு போகிறேன், எல்லாரும் மாதிரி நானும் ஸ்பிரிச்சுவலாக கும்பிட முயற்சி பண்ணுறேன். பட் என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றங்களும் இல்லை. எல்லாருமே இப்போ சொல்லுவாங்க, இப்போ நான் கோயிலுக்கு போனேன், எனக்கு இப்படி ஒரு நல்லது, நான் போனேன், எனக்கு பாபா நம்பவே இல்லை, ஆனால் செஞ்சாரு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு எதுவுமே பாபா செய்யவே கிடையாது. ஆனால் மட்டும் கண்டினியூவாக மட்டும் போயிட்டே மட்டும்தான் இருக்கிறேன். ஆனால் அவரை பற்றி நல்ல விஷயங்கள் வருதுன்றதுக்காக போயிட்டே இருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் எப்படி திருப்பி பாபா என்னை கனெக்ட் பண்ணாரு அப்படின்றது நம்ம அடுத்த பாட்டில் பார்ப்போம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து புதுமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அடுத்த பாட்டில் எப்படி பாபா கனெக்ட் ஆனாரு, எந்த மாதிரிலாம் எனக்கு புரிய வச்சாரு, எனக்கு எவ்வளோ நாள் டைம் எடுத்துக்கிச்சுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you so much friends. Om Sairam, Om Sairam, Om.